கொடிய காலம்னா நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க பஞ்சத்தின் காலம், வறுமையின் காலம், வேற நோய் நொடியெல்லாம் வருது ஐயா, பூகம்பம் வருது ஐயா, அது கொடிய. இவர் சொல்ற கொடிய காலம் என்ன தெரியுமா? நமக்குள்ள இருக்கிற குணாதிசயங்களை சொல்றார். அல்லேலூயா. நீ பணப்பிரியரா இருப்ப, வீம்புக்காரனா இருப்ப, உன் பெற்றோரை மதிக்க மாட்ட, உன் சுயத்தின்படி நடப்ப. இதுதான் என்ன காலமா? கொடிய. இப்படித்தானே ஜனங்கள் எல்லாரும் இருப்பாங்க. என்ன, நாம சம்பாரிச்சு பெரிய ஆள் ஆகணும் தானே நம்மளுடைய நோக்கமே. நாம எப்படியாவது ஒரு பெரிய இடத்துல மனுஷனுடைய கண்ணுக்கு முன்னாடி மேன்மையா நின்றணும், இதுக்காக தானே ஆண்டவர் நம்மளை படைச்சிருக்காரு. நான் மட்டும் இல்லைங்க, இந்த பூமியில இருக்கிற எல்லாரும் அதை நோக்கி தானே ஓடுகிறாங்க. உண்மை சார், அந்த அதை நோக்கி ஓடுகிற ஜனங்களோடு சேர்ந்து நீ ஓடுன்னு எழுதல, அவர்களை விட்டு விலகுன்னு எழுதுது. சும்மா எங்கிட்ட டிவியை திறந்தாலும் கடைசி காலம், கடைசி காலம், கடைசி காலங்கிறாங்களே. கடைசி காலம்னா என்னய்யா? நாம் அடிமைப்பட்டு போக வேண்டிய நாட்கள் வருகிறதுன்னு அர்த்தம். இந்த எகிப்து ஜனங்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு கடைசி நாள்ல இருக்கிறோம்னு அவங்களுக்கு தெரியாது. ஐயா, அவ்வளவு நாள் சுகபோகமான வாழ்க்கை யாருக்கு? இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சுகபோகமான வாழ்க்கை நடந்துகிட்டு இருக்கு. யாரு கூட கலந்து இருக்காங்களாம்? எகிப்தியர்களோட கலந்து ஒரு வாழ்க்கை. எகிப்தியர்களுடைய உணவு, எகிப்தியர்களுடைய கலாச்சாரம், எகிப்தியர்களுடைய மேன்மை எல்லாத்தோட கலந்து யார் வாழ்ந்துகிட்டு இருக்கா? இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கா, சுகபோகமா வாழ்ந்துட்டு இருக்கிறான். வாழ்ந்து அந்த சுகத்தை எல்லாம் அனுபவித்து கண்டு கொண்டுட்டு இருந்த நாட்கள்ல தான் வேற ஒரு ராஜா வந்தான். அல்லேலூயா. அப்ப கடைசி காலத்தின் மிகப்பெரிய அறிகுறி என்ன தெரியுமா? சபையிலே இயேசுவை அறிந்த ஜனங்கள் புறஜாதி மக்களோடு, இயேசுவை அறியாத மக்களோடு அவர்களுடைய வழிகளை பின்பற்றி அவர்களுடைய சுகபோகங்களை விரும்பி அவர்களோடு கலந்து நடந்து கொண்டிருக்கிற நாட்களில் தான் அவன் வருவான். ஒரே நாள்ல உங்களை ஒரு ராஜா அடிமைப்படுத்துறது இல்ல. அந்தி கிறிஸ்துவின் ஆட்சியில ஒரு நாள்ல உங்களை அடிமைப்படுத்துறது இல்ல. நீங்க எகிப்துக்குள்ள வச்சு எகிப்தின் சுகபோகங்கள் எல்லாம் அனுபவிக்க வச்சு அதன் மேல ஆசைகள் எல்லாம் கொண்டு போன பிறகுதான் யார் அடிமைப்படுத்துறா? அந்தி கிறிஸ்துவின் நாட்களுக்குள்ளாக நீங்களும் நானும் இருக்கிறோம். எதை நோக்கி பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிறோம் தெரியுமா? இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைப்படுவதற்கு முன்பு என்ன ஸ்டெப்ல இருந்தாங்களோ அதே ஸ்டெப்ல நாம் இருக்கோம். உங்க இருதயத்துல கையை வச்சு கேளுங்க, எகிப்தை பழகுறியா தம்பி? இருதயத்துல கையை வச்சு, அக்கா எகிப்தை பழகுறீங்களோ? எகிப்துல இருக்கிற பணம், எகிப்துல இருக்கிற செல்வம், எகிப்துல இருக்கிற மேட்டிமை, எகிப்துல இருக்கிற ஆகாரம், எகிப்துல இருக்கிற செழிப்பெல்லாம் உங்களை ரொம்ப பிரியப்படுத்துதோ? கேர்ஃபுல்லா இருங்க.